கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, நீங்கள் இளைப்பாற நல்ல இடத்தை தேடி கர்த்தரே உங்களுக்கு காட்டுவார். எண்ணாகமம் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனம். அவர்கள் கர்த்தருடைய பர்வதத்தை விட்டு மூன்று நாள் பிரயாணம் போனார்கள். மூன்று நாள் பிரயாணத்திலும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அவர்களுக்கு இளைப்பாறுதலும் ஸ்தலத்தை தேடி காட்டும்படிக்கு அவர்களுக்கு முன் சென்றது. எப்படி கர்த்தர் உடன்படிக்கை உங்களுக்கு முன்னால போ, உடன்படிக்கை பெட்டி முன்னால போகுது. எதுக்கு தெரியுமா? அது மூணு நாளைக்கு முன்னாலே போகுது. நல்ல இடம், இளைப்பாறுதலுக்கான பிரச்சனை இல்லாத இடம், சமாதானமான இடம், மகிழ்ச்சியான இடத்தை தேடி காட்டும்படி கர்த்தர் உங்களுக்கு முன்னால போறார். எப்படி யெகோவா யிரேன்னு ஆபிரகாம் சத்தம் போடுறார் பாருங்க. இம்மட்டும் கர்த்தர் எனக்கு கர்த்தருடைய சமூகத்துல பார்த்து கொள்ளப்படும் என்று சொன்னார் பாருங்க. அந்த மோரியா மலைக்கு போன்னு சொன்னாரு. ஆண்டவர் இயேசு அங்க ஒரு ஆட்டுக்குட்டியை தேடி காட்டி வைத்தார் பாருங்க. அதே போல உங்களுக்கு நல்ல ஒரு இடத்தை காட்டுவார். உங்க பிள்ளைகள் நல்ல வேலை இல்லாம கஷ்டப்பட்டிருப்பாங்க. நான் சொல்ல, நல்ல வேலையில கொண்டு வைக்க போறார். சில பிள்ளைகள் வெளிநாட்டு பிரயாசத்தை எடுத்திருப்பீங்க, வாய்ப்பு இல்லாம இருந்திருக்கும், கர்த்தர் காட்டுவார். ஆபிரகாம் சொன்னார் பாத்தீங்களா, அது குழந்தை கொடுத்தாரா இல்லையா? அதே போல உங்களுடைய சஞ்சலம் நீங்கி சமாதானமாக காட்டுவார். இஸ்ரவேல் ஜனங்கள் மா தண்ணீருக்காக அலையும் போது மாறாவை என்ற இடத்துல வந்து தண்ணீர் கேட்டாங்கன்னா கசப்பா இருக்கு. எல்லாருக்கும் கசப்பா இருந்து அந்த இடம் தண்ணீர் சால்ட்டா இருந்திருக்கலாம். ஆனா இஸ்ரவேலருக்கு மதுரமாக்கப்படுகிறது. அப்போ அந்த இளைப்பாறுதல் இடத்தை கர்த்தர் கையில வச்சிருக்கிறார். நீங்க எங்க போகணும்னு அந்த இளைப்பாறுதல் இடத்தை காட்டுவார். கவலையப்படாதுங்க. இந்த இந்த வருஷத்துல உங்க பிள்ளைகள், நீங்க, உங்க குடும்பம் சமாதானமா ஒரு இடத்துல தாபரித்து தங்க போறீங்க. மாற்றமே இல்லை. மறுரூப மலையில பேதுரு, யோவான், யாக்கோபோடு இயேசு போனார். அது அந்த இடத்தை காட்டும் போது அவன் என்ன சொல்றான்? ஆண்டவரே, இங்க ஒரு முக்கு கூடாரம், மோசேக்கு கூடாரம், எலியா கூடாரத்தை போட்டுருவோன்னு சொன்னான்ல, மகிழ்ச்சி. அப்படி உங்க இல்ல மகிழ்ச்சியால நீங்க தங்க போகிற இடமெல்லாம் மகிழ்ச்சியா இருக்கும் என்று ஆண்டவர் இன்றைக்கு என்ன கொண்டு சொல்லி இருக்கிறார். இளைப்பாறுகிற இடத்தை காட்ட காட்டுவார். எங்கள் நல்ல தகப்பனே, இளைப்பாறுகிற இடத்தை காட்டி ஆசீர்வதிங்க. அதுக்காக கர்த்தர் முன்ன போறீங்க, தேவ சமூகம் முன்ன போறது. அப்படி ஆசீர்வதி நல்ல பிதாவே, ஆமென்.